புனே, மே பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தெரு நாய்களுக்கு பயந்து குடியிருப்பின் மூணாவது மாடியில் ஏறி தவித்த பசு மாடு கிரேன் மூலம் மீட்பு. கட்டிடத்தின் மூணாவது மாடியில் தவித்த பசுமாடு கிரேன் மூலம் மீட்கப்பட்ட காட்சி. கிரேன் மூலம் மீட்கப்பட்ட பசு கீழே இறக்கி விடப்பட்டதை படத்தில் காணலாம். சென்னை வடபழனி ஓட்டலில் கொள்ளை போன சம்பவம். போலீசார் மீட்டு கொடுத்த வைரக்கல் போலியானது. வைர வியாபாரி பரபரப்பு புகார்.